வெளி உலகம் கூட என்னை தெரியாமல் வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சு என்னை இது பண்ணாங்க. எனக்கு வெளியே எப்படி போய் நான் ஒரு பஸ்ஸு பிடிச்சி நான் இது நாள் வரைக்கும் நான் எங்கேயுமே போனது இல்லைங்க. என்னை அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க. நான் இல்லை வெளியவே விடக்கூடாதுங்க சார், என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க.
நான் வந்து ஆங்கரா சேனல்ல பெரிய சேனல்ல வருவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனா அப்பா நான் சேனல்ல பேசினதெல்லாம் பார்த்தது இல்ல. நானும் எனக்கும் ஆசை சேனல்லலாம் பேசணும்னு. ஆனா இந்த விஷயத்துக்காக மொத மொத எங்க அப்பாவை இழந்துட்டு தான் நான் சேனல்ல பேட்டி கொடுப்பேன்னு ஒரு நாளும் நான் மனுஷனா இருந்தா ஒரு கருணை அப்படிங்கிற ஒண்ணு இருக்கணும். அது இல்லாத ஒரு ஜென்மமா அவரை தான் நாங்க பார்க்குறோம். ஏன்னா ஒரு விரோதி கூட எங்க இந்த இந்த ஆக்சிடென்ட் தெரிஞ்சு வந்து எங்களுக்கு பேசாதவங்க, எங்க சொந்தக்காரங்க, இது வரைக்கும் எங்க கூட சண்டை போட்டவங்க கூட பரிதாபப்பட்டு வந்து நிக்கிற மாதிரி ஒரு நிலைமையில அவன் எங்களை தள்ளிட்டு போயிட்டான். பைக்கு வந்து போயிட்டு இருக்க பைக்கு பின்னாடி வந்த car இடிச்சு பைக்கோட ஹேண்ட் பிரேக் வளைக்கு, அது ஹேண்ட் பிரேக் இடிச்சுதா இல்லை அவரோட தலை போய் அந்த இடத்துல முன்னாடி கிளாஸ்ல அப்பாவோடது இடிச்சுதாங்கிறது அளவுக்கு எங்களுக்கு தெரியல. ஆனால் ஃப்ரண்ட் கண்ணாடி உடஞ்சிருக்கு. நீங்கள் அந்த இடத்துல போய் அந்த ரோட்ல செக் பண்ணீங்கன்னா car ஒரு சைடு இழுத்துட்டு போயிருக்கு, லெஃப்ட் ரோட்டுக்கு இழுத்துட்டு போய் அப்பையும் விடாம அந்த ஆள் அதே ஸ்பீட்ல இழுத்துட்டு திரும்ப வந்து போயிருக்கான்.
அவ்வளோ தூரம் ஒரு மனச்சாட்சி இல்லாமல் ஒரு டாக்டர் சார் நிறுத்தி ஒரு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிட்டு கூட போயிருக்கலாம்லங்க சார். ஒரு நூற்றி எட்டு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரின்ட்டு ஓ ஒதுங்கி போயிருந்தா கூட நாங்கள் காப்பாற்றி போயிருந்தோம். இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க சார். இப்போ எங்களுக்கு யாருமே இல்லை, அனாதையாக நாங்கள் நிற்கிறோங்க சார்.
இது வந்து ஒரு மனிதாபமற்ற செயல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவன் டாக்டரா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத.
அவன் பெயில் கிடைக்கூடாது, தண்டனை கிடைக்கணுங்க சார், தண்டனை கிடைக்கணும் சார்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது என்னோட அப்பா. நான் இப்போ இருக்கிறது பார்த்தீங்கன்னா Erode ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இருக்க தாலுக் ஸ்டேஷன்லேருந்து தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ எங்கள் அப்பாவை வந்து நேற்று நைட்டு அடிபட்டு கிட்டத்தட்ட ரெண்டரை கிலோமீட்டருக்கு அந்த கார்லேயே அவன் அந்த டயர்லேயே ரோல் பண்ணி எடுத்துகிட்டு போய் அவன் வீடு வரைக்கும் ஏற்றிருக்கான். வீட்டில் டயர்களை ஏதோ ரத்தக்கரையாக இருக்கேன்னு சொல்லி எட்டி பார்க்கும்போது எங்கள் அப்பாவோட சடலம் அந்த டயருக்குள்ளே இருந்ததை பார்த்ததுக்கப்புறம் திருப்பியும் அதை எடுத்துட்டு வந்து பின்னாடி பேக் சீட்ல போட்டுக்கிட்டு அதே இடத்துல வந்து போடுறதுக்காக வந்திருக்கான். இன்னைக்கு அந்த நாய் உள்ள இருக்கா. நீங்க எல்லாரும் ஒரு இன்ஃபுளுசர்ஸ் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு எங்க அப்பாவுக்கு ஜஸ்டிஸ் வாங்கி கொடுங்க. அவன் ஐஆர்டிடியில ஒர்க் பண்ற ent doctor, தயவு செஞ்சு அவர் பேர் டாக்டர் ராகவன், ஒரு இஎன்டி டாக்டரா இருந்துட்டு இந்த மாதிரி பண்ணிருக்கிறது மனித இதுக்கு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலங்க. இங்க எல்லாரும் எங்களை வந்து யாரும் சப்போர்ட் பண்ணல. தயவு செஞ்சு இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு நாள் கூட நான் விட்டு பிரிஞ்சதே இல்லைங்க. ஒரு கடை வெளி உலகம் கூட என்னை தெரியாமல் வச்சு வீட்டுக்குள்ளேயே வச்சு என்னை இது பண்ணாங்க. எனக்கு வெளியே இப்படி போய் நான் ஒரு பஸ்ஸு பிடிச்சி நான் இது நாள் வரைக்கும் நான் எங்கேயுமே போனது இல்லைங்க சார். என்னை அந்த அளவுக்கு வச்சுருந்தாங்க. நான் என்னை வெளியவே விடக்கூடாதுங்க சார். என் வாழ்க்கையவே கெடுத்துட்டாங்க. அவன் பெயில் கிடைக்கூடாது, தண்டனை கிடைக்கணுங்க சார், தண்டனை கிடைக்கணும் சார். அவ்வளோ தூரம் ஒரு மனசாட்சி இல்லாமல் ஒரு டாக்டர் இல்லைங்க சார். நிறுத்தி ஒரு ஆம்புலன்ஸ் ஃபோன் பண்ணிட்டு கூட போயிருக்கலாம்லங்க சார். ஒரு நூற்றி எட்டு ஃபோன் பண்ணிட்டு இந்த மாதிரின்ட்டு ஓ ஒதுங்கி போயிருந்தா கூட நாங்கள் காப்பாற்றிருப்போம் சார். இப்படி பண்ணிட்டு போயிட்டாங்க சார். இப்போ எங்களுக்கு யாருமே இல்லை, அனாதையாக நாங்கள் நிற்கிறோங்க சார்.
நான் வந்து ஆங்கராக சேனலில் பெரிய சேனலில் வருவேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் அப்போ நான் சேனலில் பேசுனதெல்லாம் பார்த்ததில்ல. நானும் எனக்கும் ஆசை சேனல்லெல்லாம் பேசணும்னு. ஆனால் இந்த விஷயத்துக்காக மொத மொத எங்கள் அப்பாவை இழந்துட்டு தான் நான் சேனலுக்கு பேட்டி கொடுப்பேன்னு ஒரு நாளும் நான் இந்த வாய்ப்பு கூட இப்போ எங்கள் அப்பா தான் எனக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. எப்படியாவது மீடியாவில் வந்துட முடியாதா அப்படிங்கிற ஒரு ஆசையிலையும் ஆர்வத்துலேயும் தான் நான் சென்னைக்கு வந்தேன். ஆனால் அதை ஃபுல்ஃபில் ஆக்கி எங்கள் அப்பாவை சந்தோஷப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்தேன். ஆனால் அந்த ஆசை நான் எங்கள் அப்பா எதிர்பார்த்ததை நான் நிறைவேற்ற முடியலைங்கிறது மட்டும் எனக்கு மனசில் இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த மாதிரி சேனலில் நான் பேசுறதுக்கு பார்க்குறதுக்கு இந்த விஷயத்துக்காக தான் நான் சேனல் முன்னாடி நின்று இப்போ பேசுகிறேங்கும் போது தான் அந்த இடத்துல எங்களுக்கு ஒரு பயம். ஏன்னா எங்களுக்கு அந்த அளவுக்கு அங்கே போய் போல்டாக பேசுறதுக்கு அங்கே ரொம்ப பயமாக இருந்தது. ஏன்னா அங்கே வரவங்க போகிறவங்க அவங்க ஃபேமிலியும் வராங்க போகிறாங்க இந்த மாதிரி இருந்தது. அப்போ வந்து எங்களுக்கு ஒரு அதாவது இந்த செலவுக்காகவாவது எங்களோட சை தரப்புலேருந்து வந்த வக்கீல் வந்து சொன்னார், இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ நிற்கிறாங்க, இது செட்டில்மெண்ட் கிடையாது, சும்மா இந்த இப்போதைக்கு இந்த கண்டலன்ஸ் ஆனதுக்கான ஒரு செலவாவது நீங்கள் பண்ணக்கூடாதா அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பில் பேசும்போது ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட பேசும்போது ரொம்ப பயந்து போயிட்டோம். ஒரு உயிரோட வேல்யூக்கு ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அது அவங்க தரப்புல வந்து சொன்னாங்க. அந்த விஷயம் எங்களால் ஏற்றுக்கவே முடியல. அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ப்ரொட்டஸ்ட்டுக்கு நாங்கள் போனோம். அப்போது காசு கொடுத்தா ஏதாவது பண்ணிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் தான் நாங்கள் அந்த மாதிரி ஒரு protest பண்ணோம். ஆனால் அதுக்கு முன்னாடியே அந்த அந்த ஆளை அரெஸ்ட் பண்ணி கொண்டு ஸ்டேஷனில் வச்சுருந்தாங்க. ஆனால் ஏதாவது அப்படி நடந்துருமோன்னு ஒரு பயத்தில் நாங்கள் protest பண்ணோம். ஆனால் அது protest பண்ண அடுத்த செகண்ட்லேயே எல்லா ஆக்ஷனும் பட பட படன்னு நடந்ததுனால ஒருவேளை இந்த protest தான் ஈஸியாக சீக்கிரம் அவங்கள பண்ணுறதுக்கான ரீசனாக இருக்குமோங்கிறதும் எனக்கு தோணுதுங்க. இல்லை, அவர் யார் என்னங்கிறது கூட வாய்ப்பே இல்லை. ஏன்னா இது மாதிரி தெ அவர் பேர் சொன்ன மாதிரி எங்களுக்கு இல்லை. அந்த டாக்டருக்கு எங்களுக்கு அதுவும் எங்களுக்கு டாக்டர் அப்பாவோட தொழிலுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத ஒன்று தான் நாங்கள் நினைக்கிறோம். அதனால் இது முன்விரோதமாக இரு இல்லைங்கிறது என்னால் நம்ப முடியுது. ஆனால் எதையுமே கணிக்க முடியல. அப்படி ஒரு சூழ்நிலையில தான் நான் இப்போது இருக்கேன். எப்படி அப்படிங்கிறது தெரியல எங்களுக்கே. ஏன்னா அது ஆக்சிடெண்ட் மாதிரி தான் எங்களுக்கு வந்து நியூஸ் வந்திருக்கு. இனிமே போலீஸோட சப்போர்ட்டில் தான் தெரிய வரும் என்ன ஏது அப்படிங்கிறது எல்லாங்க எங்களுக்கு.
இதுவரையும் காவல்துறை உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைச்சாங்க? அந்த அவங்களோட நடவடிக்கைகளை எப்படி பார்க்குறீங்க?
அவங்க வந்துட்டு இப்போ காலையில் எனக்கு நாங்கள் ஆறு மணிக்கெல்லாம் ஸ்டேஷன் வர சொல்லிட்டாங்க. எஃப்ஐஆர் போடணும் வாங்க இந்த மாதிரி ஸ்டேஷன்லேருந்து கூப்பிட்டாங்க, தாலுக் ஸ்டேஷன்லேருந்து. அப்போது உடனே அம்மா என் தங்கச்சியெல்லாம் போயிருந்தாங்க. நான் வந்து காலையில் எனக்கு நான் சென்னையிலேருந்து வர்றதுனால நான் ஒரு ஏழு மணிக்கு தான் நான் வந்து சேர்ந்தேங்க. அப்போ வந்திருக்கும்போது எஃப்ஐஆர் வந்து போடுறதுக்காக எங்களை வந்து கூப்பிட்டாங்க. அப்போ கூப்பிடும்போது அப்போவே வந்து அந்த டாக்டரை உள்ளே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க ஸ்டேஷனுக்கு. ஆன் ஸ்பாட்லேயே அரெஸ்ட் பண்ணி ஸ்டேஷனில் அப்போவே கூட்டிகிட்டு வந்து ஸ்டேஷனுக்குள்ளே தான் இருந்தாருங்க. அப்புறம் எங்ககிட்ட எஃப்ஐஆர் போடுறதுக்காக கேட்டாங்க. நாங்களும் அதுக்கான என்னென்ன டீட்டெயில்ஸோ எல்லாமே பண்ணி எழுதி கொடுத்தோம். ஆனால் அந்த விஷயம் நடந்து கிட்டத்தட்ட வந்து காலையில் ஆறு மணிக்கு நாங்கள் வந்து உட்காந்துருந்தோம். ஆனால் எஃப்ஐஆர் அந்த ப்ரொசீஜர்லாம் முடிக்கிறதுக்கு மத்தியானம் ஒரு மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. ஏன்னா எங்களுக்கு அப்பாவோட பாடியை அங்கே அனுப்பிச்சிருக்காங்க, போஸ்ட்மார்ட்டம் அனுப்பிச்சிருந்தாங்க. அதையும் வாங்க முடியாமல் நாங்கள் இங்கேயே இருந்தோம். எங்களுக்கு ஒரு பயம் என்னென்னா, இப்போது அவர் டாக்டராக இருக்கிறாங்களே, எங்கள் சைட்லேயோ வந்து நாங்கள் வந்து அந்தளவுக்கு பெரிய ரெப்யூட்டடாக ரொம்ப வசதியான ஃபேமிலி கிடையாது நாங்கள். எங்களுக்கு அந்த இடத்துல ஒரு பயம் இருந்தது, என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்ட்டு. அப்புறம் வந்து எஃப்ஐஆர் போட்டாங்க. அப்போ வந்து police எங்களுக்கு வந்து அப்போவே சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அவர் கண்டிப்பாக ரிமாண்ட் ஆயிடுவாருமா, நீங்கள் கவலைப்படாதீங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. இருந்தாலுமே அந்த ரிமாண்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகல, இன்னும் அவர் உள்ளேயே தான் இருக்காரே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம், எங்களுக்கு ஒரு பயம். அந்த இடத்துல எனக்கு சப்போர்ட் தேவைப்படுறதுனால எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து நாங்கள் போராட வேண்டியதாக இருந்தது. ஆனால் அந்த இடத்துக்கே வந்து உடனே நாங்கள் போராட்டம் பண்ண ஆரம்பித்து ஒரு கால் மணி நேரம் ஒரு இருபது நிமிஷத்தில் வந்து டிஎஸ்பி வந்துட்டார். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்டரும் வந்தாங்க. அந்த இடத்துல எனக்கு வந்து ஒரு ப்ராமிஸ் பண்ணி கொடுத்தாங்க, அந்த மாதிரி ஒரு பண்ணியிருக்கிறாரு, அதனால் நாங்கள் இமீடியட்டாக ஆக்ஷன் எடுத்தே தான் தீருவோம், அதனால எஃப்ஐஆர் போட்டு உடனே ரிமாண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி எங்ககிட்ட சொன்னாங்க. அதே மாதிரி இமீடியட்டாக ரிமாண்டும் பண்ணாங்க.
ரிமாண்ட் பண்ணிவிட்டு அவரை வந்து கூட்டிகிட்டு போகிறது வரைக்கும் நான் வந்து எல்லாருமே நாங்கள் யாருமே அந்த இடத்த விட்டு நகரவே இல்லை. நீங்கள் என் கண்ணு முன்னாடி அந்த ஆளை வந்து நீங்கள் ரிமாண்ட் பண்ணி கூட்டிகிட்டு போனால் மட்டும்தான் நாங்கள் வந்து போய் பாடி வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் நின்னோம். அப்பா வந்து கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் தொழில் பண்ணிகிட்ருக்காருங்க. அதனால வந்து இடைய வரமாக போகிறது வர்றது எப்போவுமே இருக்குங்க. அதனால காலையில் ஏழரை மணிக்கு வீட்டிலேருந்து கிளம்பிட்டு ஆனக்கல்பாளையம் பஸ் ஸ்டாப் வந்து எங்களோட வீட்டிலேருந்து ஒரு ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அங்கே வந்து அப்பாவோட ஃப்ரெண்ட்ஸோட அப்பா வந்து வண்டியை அவரோட ஃப்ரெண்டுக்கிட்ட அங்கே பைக்கில் நிப்பாட்டிட்டு அங்கேருந்து அவங்க ஃப்ரெண்டோட ஒரு நாலு பேர் கூட காரில் வந்து போயிட்டாருங்க. போயிட்டு ரிட்டன் வரும்போது ஒரு பத்தரை மணிக்கு கூட அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. இந்த மாதிரி நான் வந்துட்டேன், வந்துட்டு வண்டி அங்கே நிற்கிது ஆனக்கல்பாளையம் பஸ் ஸ்டாப்பில், நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன்னு சொல்லியிருக்கிறாருங்க. அதுக்கப்புறம் அப்பா வந்து பைக் எடுத்துகிட்டு வரும்போது இந்த மாதிரி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து நான் சென்னையில் இருக்கேன். நான் வந்து இந்த மாதிரி ஆங்கரிங் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேங்க. நான் சென்னையில் இருந்தேன். சென்னையில் ஷூட் முடிச்சுட்டு நான் அப்போ தான் நான் வீட்டுக்கு போயிட்டு நான் நான் தூங்கிட்டு இருக்க டைம் எனக்கு தெரியாது. எனக்கு வந்து ஒரு மூன்றரை மணி போல் தான் எனக்கு ஃபோன் வந்தது. நான் ஃபோன் ஃபோன் அடித்தது எனக்கு தெரியவே இல்லை. அம்மாவுக்கு வந்து ஒரு ரெண்டரை மணிக்கு வந்து ஃபோன் வந்துருச்சு. ரோட்டில் அங்கே இருந்து பார்த்து யாரோ வந்து ஃபோன் பண்ணிட்டாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வண்டி மட்டும்தான் கிடக்குது, ஆள் எங்கேன்னு தெரியலங்க, வண்டி ஒன்று இருக்குது, அங்கே கிடந்த ஃபோனில் இருந்து தான் நான் எடுத்து பேசுகிறேன், கடைசியாக ஃபோன் பண்ணதில் கால் உங்கள் கால் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தான் பேசியிருக்கிறாங்க. இது தெரிஞ்சோடனே அம்மா வந்து எங்கள் சித்தப்பாவுக்கு, என் தம்பிக்கு, எனக்கு எல்லாத்துக்குமே இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. மனுஷனாக இருந்தால் ஒரு கருணை அப்படிங்கிற ஒன்று இருக்கணும். அது இல்லாத ஒரு ஜென்மமாக அவரை தான் நாங்கள் பார்க்குறோம். ஏன்னா ஒரு விரோதி கூட எங்க இந்த இந்த ஆக்சிடென்ட் தெரிஞ்சு வந்து எங்களுக்கு பேசாதவங்க, எங்கள் சொந்தக்காரங்க, இது வரைக்கும் எங்கள் கூட சண்டை போட்டவங்க கூட பரிதாபப்பட்டு வந்து நிற்கிற மாதிரி ஒரு நிலமையில அவன் எங்களை தள்ளிட்டு போயிட்டான். ஏன்னா இமீடியட்டாக ஆன் ஸ்பாட்டில் ஆக்சிடெண்ட் ஆயிருக்கு. ஒரு டாக்டராக இருந்தால், உண்மையாலுமே படித்து வந்த ஒரு டாக்டராக இருந்திருந்தா அந்த இடத்துல நின்று ஆக்சிடெண்ட் ஆன அடுத்து, ஏன்னா ஃப்ரண்ட் டோ கண்ணாடி உடஞ்சிருக்கு, பைக்கு வந்து போயிட்டுருக்க பைக்கு பின்னாடி வந்த car இடித்து பைக்கோட ஹேண்ட் பிரேக் வளைக்கு, அது ஹேண்ட் பிரேக் இடிச்சுதா இல்லை அவரோட தலை போய் அந்த இடத்துல முன்னாடி கிளாஸில் அப்பாவோடது இடிச்சுதாங்கிறது அளவுக்கு எங்களுக்கு தெரியல. ஆனால் ஃப்ரண்ட்டு கண்ணாடி உடஞ்சிருக்கு. ஒரு ஃப்ரண்ட்டு கண்ணாடி உடஞ்சிருக்குங்கும் போது அந்த டாக்டர், அந்த ஒரு டாக்டராக இருந்தவன் ஒரு மனுஷனாகவே இருக்கட்டுமே, அவனா வேணா இருக்கட்டுமே, அந்த இடத்துல வண்டியை நிப்பாட்டி யார் அடிஞ்சு விழுந்திருக்காங்கன்றதை அவன் கண்டிப்பாக பார்த்துருக்கணும். ஆனால் அவன் பார்க்கவே இல்லைங்க. அந்த இடத்த அப்பயும் காரோட நீங்கள் அந்த இடத்துல போய் அந்த ரோட்டில் செக் பண்ணிங்கன்னா car ஒரு சைடு இழுத்துட்டு போயிருக்கு, லெஃப்ட் ரோட்டுக்கு இழுத்துட்டு போய் அப்பையும் விடாமல் அந்த ஆள் அதே ஸ்பீடில் இழுத்துட்டு திரும்ப வந்து போயிருக்கான். அவன் இறங்கி பார்க்கறது அவன் பதட்டத்தில் போனானா இல்லை பயத்துலையோ அது என்னவோ எங்களுக்கு தெரியல.
ஆனால் அங்கிருந்து அவனோட வீடு மூணு கிலோமீட்டர் தூரம். பைபாஸ்லேருந்து லெஃப்ட் இறங்குன உடனே பார்த்தீங்கன்னா road மண் road. அந்த மண் ரோட்டை கூட அவன் பொருட்படுத்தாமல் அப்படியே தான் போயிருக்கான். அவன் அவன் சொல்கிறத பற்றி என்னென்னா, அவனுக்கு வந்து பாடி உள்ளே மாட்டிருக்கிறதே தெரியலங்கிறான். அது எப்படின்னு தான் எனக்கு தெரியல. ஒரு சின்ன ஒரு புடவை சைக்கிளில் மாட்டினாவோ ஒரு ஷால் சின்னதாக ஒன்று மாட்டினா கூட நமக்கு அந்த அதிர்வு தெரியுது. ஆனால் அவ்வளோ பெரிய உருவம், ஐம்பத்தேழு வயசு, கிட்டத்தட்ட அறுபது கிலோ இருக்கிற எங்கள் அப்பாவோட உடம்பு மாட்டினதை அந்த காரில் தெரியல அப்படின்னு சொல்கிறது இது இது எப்படின்னே தெரில. இது நானும் நீங்களோ கூட தெரிஞ்சுக்க தேவையில்லை. அந்த ரோட்டில் இருக்கிற ரத்தக்கரை இன்னும் அவரோட வீட்டு போர்ட்டிகோ வரைக்கும் அந்த ரோ ரத்தக்கரை அப்படியே தான் இருக்குது. காரை ஏற்றும் போது போர்ட்டிகோல வண்டி ஏறல. அதுக்கப்புறம் வந்து அவன் இறங்கி பார்க்கும்போது சடலம் அப்பாவோட உடம்பு உள்ளே இருக்கிறது அவனுக்கு தெரிஞ்சோன்னையும் அந்த இடத்துல அப்போ கூட பாருங்க, அவன் கால் ப அவன் நினச்சிருந்தா ஒன் ஒன் not எயிட்டுக்கு கால் பண்ணியிருக்கலாம், இல்லைனா போலீஸ்க்கு கால் பண்ணியிருக்கலாம். அந்த இடத்துல இருந்தே வீட்டில இருந்தே கால் பண்ணியிருக்கணும். ஆனால் திருப்பி அந்த பாடியை எடுத்து பின் சைடு சீட்டில் போட்டுக்கிட்டு அந்த ஆள் வந்திருக்காரு. எங்கே அந்த ஒன் சை ஒன் வே ரோட்லேயே அந்த வழியாக வந்துட்டு ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. பின்னாடி டோரை ஓப்பன் பண்ணி அந்த அந்த ஆளுக்கு சரியாக ஸ்பெசிஃபிக் பண்ண தெரியல எந்த இடத்துல இந்த பாடியை போடணுங்கிறது கூட. ஏன்னா எங்களுக்கு பார்த்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னவர் என்ன சொன்னார்னா, அவர் ஃபோனில் காதில் வச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அம்மா லைனில் இருக்காங்க, இந்த மாதிரி ஒரு car அங்கே ஒன்று தெரியுதுங்க. ஏன்னா அவர் சொல்லும்போது சொன்னார், பைக்கு மட்டும்தாங்க கிடக்குது, ஆள் காணோம் அப்படின்னு தான் சொன்னாருன்னு. அப்போ அவர் சொன்னார், தூரத்தில் ஒரு car ஒன்று நிற்கிதுங்க, இண்டிகேட்டர் போட்டு நிற்கிது, பேக் டோர் ஓப்பன் ஆயிருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அம்மா ஃபோனில் இருக்க இருக்கவே அவர் சொன்னாராம், வண்டி நிப்பாட்டுங்க வண்டி நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கும் போது தான் ஃபோனை கட் பண்ணிவிட்டு அவர் போய் வண்டியில் பார்த்துருக்காரு. அந்த ஆள் பாதி, அதாவது உடம்ப பாதி இழுத்துட்டு கால் வெளியே தொங்கிட்டு இருக்கான் பேக் சீட்டில். அந்த ஆள் அந்த பாடி டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக வந்து வந்து அந்த இடத்துக்காக அவர் வந்திருக்காரு. இது வந்து ஒரு மனிதாபமற்ற செயல் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இவன் டாக்டராக இருக்கிறதுக்கு தகுதியே இல்லாத, ஏன்னா எங்களை மாதிரி மக்கள் அத்தனை எங்களுக்குன்னு இல்லைங்க, மொத்தமாகவே ஒரு மனுஷனுக்கு உயிருக்கு கடவுளை தவிர்த்து அடுத்தது பார்க்கறது நாங்கள் டாக்டரை தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஒரு டாக்டர் இவ்வளோ ஒரு ஈழத்தனமான ஒரு செயலை பண்ணியிருக்கான் அப்படின்னா இனி நம்ம யாரை நம்புறதுங்க? இப்போ நான் இப்போ நிறைய சர்ச்சைகள் ஆல்ரெடி வந்திருக்கு. இப்போ டாக்டருக்கு நிறைய பிரச்சனை வந்திருக்கும், இந்த மாதிரி நிறைய ஹாஸ்பிட்டல் சீல் வச்சுருக்காங்க. இதெல்லாம் பண்ணும்போது கூட ஏதோ ஒன்று தெரியாமல் நடந்திருக்குன்னா, ஆனால் இந்த சம்பவத்துக்கு அப்புறம் மொத்த டாக்டருமே இப்படி தான் இருப்பாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் என்ன மாதிரி இருக்கிற அத்தனை பேர்த்துக்குமே இப்போ வந்திருக்கும் நான் நம்புறேன். இப்போ யாரை நம்பி போவாங்க மக்கள்? யாரை நம்பி போய் ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு டாக்டரு இவ்வளோ இப்படி ஒரு செயலை செஞ்சுருக்கான் அப்படின்னா நம்ம இது என்னன்னு சொல்றதுங்கிறதே தெரியலங்க.